ஓம் நமச்சிவாயா. நமது myv three நிறுவனம் பத்து மில்லியன் இன்ஸ்டாலேஷன் விரைவில் வர வேண்டும் என்பதற்காக பாதநடையாக thiruvannamalai girivalam பாதை செல்லலாம் என்று நானும் என் நண்பர்களும் முடிவு செய்தோம். பங்குனி மாத பௌர்ணமி என்று இறைவனை கண்டது போன்று நமது myv three நிறுவனம் விரைவில் உலகெங்கும் பரவி பல்லாயிர பல லட்ச பல கோடி உறுப்பினர்கள் பெற வேண்டும் என்று மனபக்தியோடு சென்றோம். கோபுர தரிசனம் கண்டு வழியிடையே கிடைக்கின்ற மோர், தயிர் சாதம், புளியோதரை, பொங்கல் என்று இடைவிடாமல் கிடைத்த அன்னதானத்தை நின்று நின்று உண்டோம். பின் இங்கு இருக்கின்ற காளியம்மனிடம் மூன்று எலுமிச்சம்பழம் பத்து ரூபாய் என்ற அளவில் கூவி கூவி விற்ற அக்காவிடம் கேட்டு எலுமிச்சம்பழம் மூன்றும் வாங்கி சுத்தி போட்டு அதை நசுக்கினால் கந்திஷ்டி விலகும் என்றார்கள். நானும் என் நண்பர்களும் இணைந்து அக்காவிடம் பத்து ரூபாய் கொடுத்து எலுமிச்சம்பழத்தை சுற்றி உடைத்துவிட்டு உள்ளே சென்றும் காளியம்மனை காண. மாதம் மாதம் வரும்பொழுதெல்லாம் ஏதேனும் ஒரு கோயிலின் உள் சென்று இறைவனின் முகம் காண வேண்டும் என்று எண்ணம் கொண்டதால் இந்த மாதம் காளியம்மனை காண உள்ளே சென்றோம். காளியம்மன் மக்களுக்கு அமைதியான காட்சியளித்து ஆக்ரோஷமாக நின்றிருந்தார். காளியம்மனை கண்டுவிட்டு ஒவ்வொரு கோயிலும் வெளியினின்றே கண்டோம். லிங்கங்கள் சுற்றி இருந்தாலும் லிங்கங்களை உள்ளே சென்று பார்க்கும் அளவிற்கு நேரமோ அங்கு மக்களுக்கு பொறுமையோ இல்லை. சுற்றி முடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் மெதுவாக நமச்சிவாயா நமச்சிவாயா என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் சுற்றி முடித்தோம். ஓம் நமச்சிவாயா.